சவுதி அரேபியாவின் மதீனா நகரில் ஆன்மீக யாத்திரை சென்ற பஸ் ஒன்று டீசல் கொள்கலன் லொரியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தின் போது பஸ்ஸில் 54 பேர் பயணித்துள்ளதுடன் உயிரிழந்த 45 பேர் ஹைதராபாத்தை சேர்ந்த யாத்ரீகர்கள் என ஹைதராபாத் போலீஸ் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பஸ் எதிர்த்திசையில் பயணித்த டீசல் கொள்கலன் லொரியுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது வெளியான டீசலினால் பஸ் முற்றாக தீப்பற்றி எரிந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு மீட்பு படையினர் விரைந்துள்ள நிலையில் விபத்தில் சிக்கியவர்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இந்திய பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த விபத்து தொடர்பில் ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு வினவியதாகவும் தூதரக அதிகாரிகளுடன் இணைந்து நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார்.